அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு. ஸோ இந்திய அரண் சமய அறநிலையத்துறையில் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு விட்டுருக்காங்க. கல்வி தகுதி பத்தாவது, இது பர்மனன்ட் ஜாப்பு. லாஸ்ட் டேட் வந்து த்ரீ ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நெக்ஸ்ட் இயர். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒன் மந்த் டைம் இருக்குது. ஓகேவா? த்ரீ ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இளநிலை உதவியாளர் வந்து ரெண்டு பணியிடம்னு சொல்லியிருக்காங்க. லெவல் வந்து வந்து பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தெட்டாயிரம். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். சீட்டு விற்பனை எழுத்தாளர் வந்து ஒரு வேக்கண்டு, அதே சொல்லி பதினெட்டாயிரம்லேருந்து லெவல் டுவெண்ட்டி டூ. பதுவரை எழுத்தாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கண்டு பத்தொம்பதாயிரத்தி நூ தொள்ளாயிரம். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி இருந்தால் போதும். துப்புரவு பணியில் ஒரு வேக்கண்டு பத்தாயிரம் டு முப்பத்தோராயிரத்தி ஐநூறு. தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருந்தால் போதும். மொத்தம் அஞ்சு வேக்கண்ட் இருக்கும். ஸோ எங்கேன்னு பார்ப்போம் அடுத்தது நூறு. ஸோ இதுதான் வந்து அதோட வெப்சைட். ஓகே, திருக்கோயில் அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோயில், பேரூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ப Patteeswarar H R C dot T N dot government dot in click பண்ணால் வரும். இதோட நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் கொடுக்குறேன். ஸோ அதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு பட்டீஸ்வரர் சுவாமி திருக்கோயில், ஓகே, பேரூர், பேரூர் வட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம். ஸோ இதுதான் அப்ளிகேஷன். பெயர், தந்தை, பாதுகாவலர் பெயர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. கணவன் பெயர், நிலையான முகவரி இருக்கணும். பன்னெண்டு இலக்க ஆதார் அட்டை எண் இருக்கணும். பாலினம், திருமண ஆனவரா, ஜாதி மற்றும் மதம், பிறந்த தேதி, வயது, தொகுதி, கல்வி தகுதி, தொழில்நுட்ப தகுதி உட்பட்ட இதர தகுதியில் ஏதேனும் இருப்பினும் விவரம், விண்ணப்பம் பணியில் முன் அனுபவம் ஏதாவது இருந்தால் அதை இணைக்கணும். ஓகே, தந்தை பெயர், பதவி, பணியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோயில் ஏதாவது பணி பணிபுரிஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா பணிபுரிவதற்கான சான்று, நன்னடத்தை சான்று, அரசு இதில் பதிவு பெற்ற அதிகாரிகளிடம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று ஒன்று கொடுக்கணும். ஓகேங்களா? தொலைபேசி எண், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, அப்புறமேட்டு குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம் எனக்கு ஒன்று சொல்லியிருக்காங்க. பதிவு செய்யப்பட்டுள்ளதா, நிலுவையில் உள்ளதா, தண்டனை வழங்கப்பட்டதா, அது மாதிரி இருந்தால் ஏதாவது வந்து உறுதிமொழி. இந்த ஆகிய நான் இவ்விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்ட மேற்கொண்ட அனைத்து தகவல்களும் இணைக்கப்பட்ட ஆவணங்களும் சரியானவை எனவும் இந்து மதத்தை சார்ந்தவர் எனவும் உறுதி கூறுகிறேன். எதிர்காலத்தில் மேற்படி தகவல்கள் தவறான எனவும் இணைக்கப்பட்ட ஆவணங்கள் போலியானது எனவும் தெரிந்தால் என் மீது திருக்கோயில் நிர்வாகத்தால் எவ்வித முன்னறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்யவும் குற்ற நடவடிக்கை கட்டுப்படவும் சம்மதிக்கிறீர்கள்னு சொல்லி ஒரு விண்ணப்பம் உறுதிமொழி கொடுத்துருவோம் நீங்கள். ஸோ இதில் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் இதுதான். கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் கீழ்கண்ட விவரங்களுடன் காலி பணிகளுக்கு தகுதியுள்ள இந்து மத சமுதாயத்தைச் சார்ந்த நபர்களிடமிருந்து மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை அஞ்சு முப்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதற்கு பின் வரப்பெறும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதர விவரங்களை அலுவலக நாள்களில் அலுவலக நேரத்தில் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, நேராக போய் நீங்கள் கோயில் நிர்வாகத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதோட முகவரி, இணைய திருக்கோயில் இணையதள முகவரி மற்றும் இதை வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் லிங்க் வந்துடும். ஓகேவா? இது ஓவரால் கால கவர்மெண்ட் இது இது வந்து பர்டிகுலர் அந்த கோயிலோட இது வெப்சைட்டு. ஸோ இளநிலை உதவியாளர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு வேக்கண்ட்டு. ஓகேவா? பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசு அங்கீகாரம் பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்கணும். சீட்டு விற்பனையாளர் ஒரு வேக்கண்ட்டு. ஸோ க லெவல் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பதுவரை எழுத்தாளர் வந்து ஒன்று, பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேணும். பதிவரை எழுத்தாளர் கொடுத்தா துப்புரவு பணியாளர் ஒன்று. Okay, level of pay ten thousand. Tamil எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேணும். மொத்தம் அஞ்சு பணியிடங்கள். ஓகேவா? சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர் நிபந்தனைகள் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி நாலு பதினெட்டு வயது பூர்த்தி சார்ந்தவராகவும் நாற்பத்தஞ்சு உட்பட்டவராகவும் இருக்க வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவராக தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் நல் தேக ஆரோக்கியம் உள்ளவராக இருக்க வேண்டும். ஓகே. நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள், பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அரசு பணியில் பொது ஸ்தாபனங்கள் மற்றும் இதர திருக்கோயில் பணிபுரிந்த தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள், திருக்கோயிலுக்கு எதிரான வழக்கு தொடர்ந்தவர்கள், இத்துறைக்கு நிலுவையில் இழுத்த வேண்டியவர்கள் நிலுவைத் தொகை ஆகியோர் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க தகுதி அற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து நிபந்தனைகள் விதிக்கிறாங்க. நன்னடத்தை உணர்வாக இருக்க வேண்டும். இந்த ச வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிடும் தேதிக்கு முன்னதாக வரப்பெற்ற விண்ணப்பங்கள் மூணு ஒன்று ரெண்டு மாலை அஞ்சு மணிக்கு. ஓகே, மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை தேதி மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்கு பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விண்ணப்பதாரர் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி மற்றும் இதர சான்றிதழ்கள் இதர பொருட்களையும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். சப்போஸ் ஒன்றுக்கு மேலே ஏதாவது விண்ணப்பிக்க தெரிஞ்சுன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறையா கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் சரியாக தகுதி உள்ள நபர்கள் மட்டுமே தேர்வு தேர்வு அறிவிக்க அனுப்பப்படும். நேரடி நியமனம் இந்து சமய துறை சட்ட விதிக்கு உட்பட்டவை. விண்ணப்பங்களுடன் அனுப்பப்படும் அனைத்தும் சான்றிதழ்களும் அரசு பதிவு பெற்ற அலுவலர்களுக்கு அனுப்ப பெற வேண்டும். ஓகே, தொழில் நிறுவனம் காலை பத்து மணி முதல் மாலை அஞ்சு மணி வரை நூறு செலுத்தி விண்ணப்ப படிவம் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நூறுரூவா கொடுத்து விண்ணப்ப படிவம் பெற்றுக்கலாம், வாங்கிக்கலாம். விண்ணப்பதாரர் விண்ணப்ப முகவரி வேண்டிய முகவரி எந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பணும்னா உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயில் பேரூர், பேரூர் வட்டம், கோவை மாவட்டம். இந்த இதுக்கு நீங்கள் அனுப்பணும். சரிங்களா? தபாலில் இல்லை நேரில் கொண்டு போய் கொடுக்கலாம். சரிங்களா? மொத்தம் அஞ்சு வேக்கண்ட்டு. இப்போ அதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே இருக்கும். ஓகே, நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அந்த இது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும் உள்ள நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Okay, thank you.